Welcome to Jeni Crime Cuts. November பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சித்தோர்கர், ராஜஸ்தான். தனக்கு மேரேஜ் ஆக போற சந்தோஷத்துல ஒவ்வொரு நாளையும் என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நபர் மேரேஜ் ஆகுறதுக்கு சில மாசத்துக்கு முன்னாடி கொடூரமான முறையில இறந்து போயிருக்காங்க. இப்படி கொடூரமான முறையில இறந்து போக என்ன காரணம்? திருஷ்யம் படப்பாணியில கொலை பண்ணணும்னு நினைச்சு அந்த படத்தை பல தடவைக்கும் மேல பார்த்து பக்காவா ஸ்கெட்ச் போட்ட கில்லர் எல்லா ஆதாரத்தையும் அழிச்சிருக்கான். என்னதான் ஆதாரத்தை அழிச்சாலும் கில்லர் பண்ணின ஒரு சின்ன மிஸ்டேக்கால போலீஸ் கிட்ட வசமா மாட்டிக்கிட்டான். அப்படி அந்த கில்லர் பண்ணின அந்த மிஸ்டேக் என்ன? இறந்து போன அந்த நபர் யாரு? எதுக்காக கொலை செய்யப்பட்டாங்க? அப்படிங்கிற பல மர்மம் நிறைஞ்ச பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. ராஜஸ்தான் கங்ரா நகர் பகுதியில ஒரு ஹனுமான் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு அடிக்கடி பல பக்தர்கள் வந்துட்டு போறது வழக்கமான ஒரு செயலா இருந்திருக்கு. இப்படி அந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அந்த கோவிலை சுத்தி நடமாடுவாங்க. அப்படி நடமாடின ஒரு சிலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி ஹனுமான் கோவிலுக்கு பின்னாடி இருந்த ஒரு பெரிய கிணத்தை பாக்குறாங்க. அந்த கிணத்துக்குள்ள ஏதோ ஒரு மனித உடல் மிதந்துட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கு. சொல்லவே ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா அந்த உடல்ல தலை இல்லாம இருந்திருக்கு. இந்த கொடூர காட்சியை பார்த்த ஒரு சிலர் உடம்பெல்லாம் வேர்த்து போய் ரொம்பவே படபடப்போட மறுபடியும் அந்த கிணத்தையே உத்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல இந்த விஷயம் காட்டு தீயை விட வேகமா அந்த பகுதி முழுக்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. தகவல் தெரிஞ்சு சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் ஃபயர் சர்வீஸ் டீம் உதவியோட கிணத்துக்குள்ள இருந்த அந்த இறந்த உடலை மீட்க ட்ரை பண்றாங்க. கிணறு கிட்டத்தட்ட இருநூறு அடி ஆழம் இருந்திருக்கு. சோ அந்த உடலை மீட்க பல மணி நேரம் ஆகிருக்கு. நேரம் ஆக ஆக அந்த பகுதியே இருட்டாகிருக்கு. ஆனாலும் அந்த பகுதியில இருந்த மக்கள் கூட்டம் குறையவே இல்லை. ஏன்னா கிணத்துக்குள்ள இருக்கிறது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் அவங்கள அந்த இடத்தை விட்டு ஒரு அடி கூட நகர விடல. கடைசியா ஒரு வழியா இறந்த சடலத்தை மீட்டு வெளியில கொண்டு வந்திருக்காங்க. அந்த சடலம் உப்பி போய் பார்க்கவே அருவருப்பான ஒரு தோற்றத்துல இருந்திருக்கு. இறந்த உடம்புல தலையில, அதனால இறந்த நபரோட உடம்புல அந்த நபர் யாருன்னு தெரிஞ்சுக்க ஏதாவது டீட்டெயில் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. சில நிமிஷம் தேடுதலுக்கு அப்புறம் இறந்த நபரோட கையில ஏதோ ஒரு பேரு பச்சை குத்தி இருந்ததை பார்த்திருக்காங்க. அந்த உடம்பு அழுகி போய் இருந்ததுனால கையில உள்ள அந்த பேரு என்னன்னு கிளியரா தெரியல. இருந்தாலும் அந்த கையில உள்ள ஒவ்வொரு எழுத்தும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கமலேஷ் ரைகா அப்படிங்கிற பேரு பச்சை குத்தி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க.
ஆனா கடைசியா அந்த கையில உள்ள பேரு கமலேஷ் ரைகா இல்ல மகேந்திர ரைகா அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. இப்போ அடுத்த நாள் காலையில ஃபயர் சர்வீஸ் டீம் அந்த கிணத்துக்குள்ள இறந்த நபரோட தலை இருக்குதான்னு தேடுறாங்க. ஃபைனலா டிசம்பர் ஆறாம் தேதி இறந்த நபரோட தலைய அந்த கிணத்துக்குள்ள இருந்து மீட்டிருக்காங்க. இப்போ உண்மையாவே அந்த பகுதியில மகேந்திர ரைகா அப்படிங்கிற நபர் இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க போலீஸ் பல பேர்கிட்ட விசாரிக்கிறாங்க. இந்த விசாரணையில மகேந்திர ரைகா அப்படிங்கிற நபர் அந்த பகுதியில வாழ்ந்துட்டு வந்த விஷயம் போலீஸ்க்கு தெரிய வருது. சோ உடனடியா மகேந்திரா வீட்டு அட்ரஸ வாங்கின போலீஸ் அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க. கதவை ஓபன் பண்ணின தனுஷ்கா போலீஸ பார்த்ததும் உங்களுக்கு என்ன சார் வேணும், எதுக்காக எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு போலீஸ் இந்த வீட்டுல இருக்கிற மகேந்திர ரைகாவை எங்க, அந்த நபர் உங்களுக்கு என்ன உறவு முறை வேணும், அந்த நபர் இப்ப வீட்டுல இருக்காங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு தனுஷ்கா நீங்க தேடி வந்த மகேந்திர ரைகா அப்படிங்கிற நபர் என்னோட அண்ணன் தான், அவன் இப்போ வீட்டுல இல்ல. சில நாட்களுக்கு முன்னாடி அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வீட்டை விட்டு வெளியில போனவன் இன்னும் வர வீட்டுக்கு வரல. ஆனா அவன் எனக்கு கடைசியா நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கால் பண்ணினான். அப்படி கால் பண்ணினவன் என்கிட்ட பேசிட்டு போன் காலை கட் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணவே இல்லைன்னு சொல்றாங்க. உடனே போலீஸ் சரி ஓகே, உங்க அண்ணன் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் கடைசியா உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க, அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசலன்னு சொல்றீங்க அப்படின்னா நீங்க உங்க அண்ணன் கிட்ட பேசி கிட்டத்தட்ட பதினாலு நாட்கள் ஆகுது. அந்த பதினாலு நாட்களும் நீங்க ஏன் உங்க அண்ணனை தேடல, உங்க அண்ணன் மிஸ்ஸிங்னு எதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு கேக்குறாங்க. அதுக்கு தனுஷ்கா எங்க அண்ணன் இந்த மாதிரி பல தடவை வெளியில போயிருக்கான், அப்படி வெளியில போனா பல நாட்களுக்கு அப்புறம் தான் ரிட்டர்ன் வீட்டுக்கு வருவான். இது எங்க வீட்டுல வழக்கமா நடக்கிற விஷயம். சோ நாங்க இந்த விஷயத்த பெருசா எடுத்துக்கலன்னு சொல்லி முடிச்ச அடுத்த நிமிஷமே சரி ஓகே சார், இப்ப எதுக்காக திடீர்னு வந்து எங்க அண்ணனை பத்தி விசாரிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு போலீஸ் மகேந்திர ரைகா அப்படிங்கிற பேரை பச்சை குத்தி இருக்கிற ஒரு நபரை கிணத்துக்குள்ள இருந்து சடலமா மீட்டோம். சோ அந்த நபர் தான் உங்க அண்ணனான்னு வந்து பாருங்கன்னு சொல்லி எல்லாரையும் அதிர வச்சிருக்காங்க. இதை கேட்ட மகேந்திராவோட அம்மா, தங்கச்சி உட்பட ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் அந்த இறந்த உடலை பார்த்து இது தன்னோட பையன் தான் சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. தன்னோட பையன் எங்கேயாவது உயிரோட இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்த அந்த குடும்பம் இடிஞ்சு போன நிலைமையில இருந்திருக்காங்க. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இன்னும் சில மாசத்துல மகேந்திராவுக்கு மேரேஜ் நடக்க இருந்திருக்கு. ஆனா அதுக்குள்ள அந்த நபர் இறந்து போனது ஒட்டுமொத்த குடும்பத்தையே அதிர்ச்சியில உறைய வச்சிருக்கு. இப்போ போலீஸ்க்கு இறந்து போனது மகேந்திரா தான்னு கன்ஃபார்ம் ஆகுது. அப்படின்னா மகேந்திராவை எதுக்காக கொலை பண்ணணும்? இப்படி தலை தனியா உடம்பு தனியா வெட்டி கொடூரமா கொலை பண்ற அளவுக்கு மகேந்திரா யாருக்கு என்ன பண்ணினாரு அப்படிங்கிற பல கேள்விகள் தோண ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பல கேள்விகளோட இருந்த போலீஸ் கிரைம் ஸ்பாட்ல நடந்த ஒவ்வொரு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி யோசிச்சதுல போலீஸ்க்கு மகாவீர் அப்படிங்கிற நபரோட பேரு ஞாபகம் வந்திருக்கு. சோ அந்த நபரை தேடி கண்டுபிடிச்சு கஸ்டடியில எடுக்கிறாங்க. இப்படி மகாவீர கஸ்டடியில எடுக்க ஒரு முக்கியமான காரணமும் இருந்திருக்கு. ஏன்னா கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச அந்த இறந்த உடலோட கையில இருந்த பேரை டார்ச் லைட் அடிச்சு போலீஸ் வாசிச்சிருப்பாங்க.
அப்படி வாசிக்கும் போது கமலேஷ் ரைகா அப்படிங்கிற பேரை போலீஸ் வாசிச்சாங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த டைம்ல அந்த கூட்டத்துல இருந்த மகாவீர் அப்படிங்கிற ஒரு நபர் மட்டும், சார் அந்த கையில இருக்கிறது கமலேஷ் ரைகா இல்ல மகேந்திர ரைகா, நல்லா வாசிச்சு பாருங்கன்னு சொல்லியிருப்பாரு. இதை கேட்ட போலீஸ் மறுபடியும் அந்த கையை பார்க்கும்போது மகேந்திர ரைகா அப்படிங்கிற பேரோட மேட்ச் ஆன மாதிரி இருந்திருக்கு. சோ போலீஸ் மகாவீர் கிட்ட நல்ல வேலைப்பா, இருட்டுலையும் கஷ்டமான பேரை கரெக்டா வாசிச்சேன்னு சொல்லி பாராட்டியிருப்பாங்க. ஆனா இப்போ மகேந்திராவை கொலை பண்ணினது யாருன்னு தெரியாததுனால சம்பவம் அன்னைக்கு சம்பந்தமே இல்லாம கரெக்டா பேரை வாசிச்ச மகாவீர சந்தேகத்தின் பேர்ல கஸ்டடியில எடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல மகாவீர், என்ன சார் இது, உதவி பண்ணுனது தப்பா, உங்களுக்கு உதவி பண்ணுன என்னையவே சந்தேகப்படுறீங்களேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா மகாவீரையே போக்கஸ் பண்ணின போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை கடுமையாக்கும் போது தீவிரம் தாங்க முடியாம மகாவீர் எல்லாரையும் மிரள வைக்கிற மாதிரி சில பயங்கரமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. சோ அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. மகேந்திர ரைகா தன்னோட அம்மா, ரெண்டு தங்கச்சி இப்படின்னு தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ரொம்பவே சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் மகேந்திராவுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்திருக்கு. தனக்கு மேரேஜ் ஆக போறதை நினைச்சு மகேந்திரா ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் மகேந்திராவை மேரேஜ் பண்ண போற கல்யாண பொண்ணு தனுஷ்காவுக்கு இந்த மேரேஜ்ல விருப்பம் இல்ல. தனுஷ்கா அப்படிங்கிற பேரை இந்த வீடியோல எங்கேயாவது கேட்ட மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? எஸ், கல்யாண மாப்பிள்ளையோட, அதாவது மகேந்திராவோட சொந்த தங்கச்சி தான் இந்த தனுஷ்கா. அப்படின்னா அண்ணனுக்கா தங்கச்சியை மேரேஜ் பண்ணி வைக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுதான் உண்மை. ராஜஸ்தான்ல அண்ணன் தங்கச்சியை மேரேஜ் பண்ணக்கூடிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியப்படி சொந்த அண்ணனுக்கு சொந்த தங்கச்சியை மேரேஜ் பண்ணலான்னு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணிருக்காங்க. ஆனா மகேந்திராவை மேரேஜ் பண்ண தனுஷ்காவுக்கு விருப்பம் இல்ல. ஏன்னா அதே பகுதியில வசிக்கிற மகாவீர் அப்படிங்கிற நபரை தனுஷ்காவுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. மகாவீரும் அடிக்கடி தனுஷ்கா வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான். சொல்ல போனா தனுஷ்காவோட தங்கச்சி கையில மகாவீர் ராக்கி கட்டி விட்டுருக்கான். சோ தனுஷ்காவும் மகாவீரும் அன்னை தங்கச்சி மாதிரி பழகிருக்காங்க. ஆனா நாட்கள் ஆக ஆக தனுஷ்கா மகாவீரை காதலிக்க ஆரம்பிக்கிறா. சோ தன்னோட காதலை மகாவீர் கிட்ட சொல்லியிருக்கா. தனுஷ்கா மேல ஆசைப்பட்ட மகாவீர் இந்த காதலுக்கு ஓகேயும் சொல்லியிருக்கான். இப்போ வீட்டுக்கு தெரியாம இந்த ரெண்டு பேரும் அவங்களோட காதலை வளர்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலைமையில தான் வீட்டுல உள்ள பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து தங்கச்சி தனுஷ்கா, அன்னை மகேந்திரா இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு பேசி முடிச்சிருக்காங்க. சோ இப்போ தனுஷ்காவுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. தன்னோட அண்ணனை மேரேஜ் பண்ணுனா மகாவீர் கூட சேர்ந்து வாழ முடியாது. இது மட்டும் இல்லாம மனசுல ஒருத்தனை வச்சுட்டு எப்படி தன்னோட அண்ணன் கூட சந்தோஷமா வாழ முடியும்னு நினைச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் மகேந்திரா தன்னோட வீட்டுக்கு அடிக்கடி வர்ற மகாவீரை நோட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மகாவீர் அடிக்கடி தன்னோட வீட்டுக்கு வர்றது சரியில்லை. சோ தனுஷ்காவை சீக்கிரம் மேரேஜ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறாங்க. இதனால தனுஷ்கா எங்க போறா, என்ன பண்றா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தன்னோட அண்ணன் தன்னை அடிக்கடி கவனிக்கிறது தனுஷ்காவுக்கு கூட கொஞ்சம் பயத்தை கொடுத்திருக்கு.
தன்னோட காதலன் மகாவீரை கூப்பிட்டு நீ என்னோட அண்ணனை கொலை பண்ணிரு, அப்பதான் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ முடியும்னு சொல்லியிருக்கா. இதை கேட்ட மகாவீர் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, உன்னோட அண்ணன் கிட்ட நாம ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயத்த சொன்னா அவங்களே புரிஞ்சுப்பாங்க, சோ கொலைலாம் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கான். ஆனா தனுஷ்கா நீ என்னோட அண்ணனை கண்டிப்பா கொலை பண்ணியே ஆகணும்னு சொல்லியிருக்கா. இது மட்டும் இல்லாம நீ என்னோட அண்ணனை கொலை பண்ணலைன்னா நம்மளோட காதலுக்கு இப்பவே முற்றுப்புள்ளி வைக்கலான்னு, அதாவது நம்மளோட காதலை இப்பவே பிரேக்கப் பண்ணிரலான்னு சொல்லி மிரட்டியிருக்கா. இதனால வேற வழி தெரியாத மகாவீர் அடிக்கடி கொலை பண்ண சொல்லி கட்டாயப்படுத்துற தன்னோட காதலிய சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தனுஷ்கா கூட வாழ்றதுக்காகவும் இந்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருக்கான். சோ ரெண்டு பேரும் சேர்ந்து மகேந்திராவை கொலை பண்ண நாள் குறிக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் பதினாறாம் தேதி தனுஷ்கா தன்னோட தங்கச்சியை கூட்டிட்டு வெளியில கிளம்பியிருக்கா. இந்த டைம்ல மகாவீர் தன்னோட ஃப்ரெண்டை வச்சு மகேந்திராவை கூட்டிட்டு வர சொல்லியிருக்கான். மகாவீரோட ஃப்ரெண்டு மகேந்திராவுக்கும் ஃப்ரெண்டா இருந்ததுனால எந்த ஒரு கேள்வியும் கேட்காம மகேந்திரா தன்னோட வீட்டுல இருந்து வெளியில கிளம்புறாங்க. இப்போ மகாவீர் சொன்ன அந்த இடத்த ரீச் பண்ணினதுக்கு அப்புறம் மகாவீர் மகேந்திரா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கஞ்சா அடிக்கிறாங்க. ஆனா மகேந்திராவுக்கு மட்டும் போதை அதிகமாகிற மாதிரி கஞ்சாவை கொடுத்திருக்கானுங்க. இப்போ போதையில இருந்த மகேந்திராவோட கழுத்தை நெரிச்சு மகாவீர் கொலை பண்ணிருக்கான். அதுக்கப்புறமா இறந்த உடலோட தலை உடம்பு இப்படின்னு தனியா வெட்டி எடுத்திருக்கான். இந்த டைம்ல அந்த இறந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்க திருஷ்யம் படத்தை ரெண்டு தடவை பார்த்திருக்கான். அதுக்கப்புறமா மகேந்திராவோட இறந்த உடலை ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத அனுமான் கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற பாலடைஞ்ச கிணத்துல அந்த நபரோட தலையையும் உடம்பையும் தூக்கி வீசிட்டு மகேந்திராவோட மொபைலை அதே இடத்துல வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கான். அதுக்கப்புறமா தன்னோட வீட்டுல அஞ்சு நாட்கள் ஸ்டே பண்ணிருக்கான். இந்த அஞ்சு நாளும் ரொம்பவே நார்மலா இருந்திருக்கான். அப்பதான் அவன் மேல யாருக்கும் சந்தேகம் வராது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இப்போ அஞ்சு நாளைக்கு அப்புறம் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தன்னோட மொபைலை வீட்லயே வச்சுட்டு ஸ்விட்ச் ஆஃப்ல இருக்கிற மகேந்திராவோட மொபைலை எடுத்துட்டு மத்திய பிரதேசில இருக்கிற ரத்லத்துக்கு போயிருக்கான். அதாவது தன்னோட வீட்டுல இருந்து கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ரத்லத்துக்கு போனதுக்கு அப்புறம் மகேந்திராவோட மொபைலை ஸ்விட்ச் ஆன் பண்ணி அந்த மொபைல்ல இருந்து தனுஷ்காவுக்கு கால் பண்ணி பேசியிருக்கான். தனுஷ்கா போலீஸ் கிட்ட தன்னோட அண்ணன் தனக்கு கடைசியா கால் பண்ணுனதா சொன்ன அந்த டேட்ல தான் மகாவீர் தனுஷ்கா கிட்ட பேசியிருக்கான். இப்போ மகாவீர் மகேந்திராவோட மொபைலை ரத்லத்திலேயே போட்டுட்டு திரும்பவும் தன்னோட ஊருக்கு வந்திருக்கான். இப்படி எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும் போதுதான் மகாவீர் உணர்ச்சி வசப்பட்டு இறந்த சடலத்தோட கையில இருக்கிற பேரு கமலேஷ் ரைகா இல்ல மகேந்திர ரைகான்னு சொல்லி அவனாவே போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான்.
மகாவீர் மட்டும் போலீஸ் கிட்ட உணர்ச்சி வசப்படாம இருந்திருந்தா போலீஸ் மகேந்திராவோட செல்போன் நம்பரை வச்சு அந்த லொகேஷனை ட்ரேஸ் பண்ணிருப்பாங்க. அந்த லொகேஷன் மத்திய பிரதேசில இருக்கிற ரத்லத்தை காட்டியிருக்கும். சோ போலீஸும் தன்னோட டீமை ரத்லத்துக்கு கூட்டிட்டு போய் தீவிர தேடுதல் வேட்டையில இறங்கி கடைசி வர மகேந்திரா மரணத்துல உள்ள மர்மத்தை பத்தி தெரியாமலேயே இருந்திருப்பாங்க. இந்த கேஸ்ல உள்ள கில்லரையும் கண்டுபிடிக்க முடியாம திணறி இருப்பாங்க. ஆனா எப்படியோ ஒரு வழியா மகாவீர் உணர்ச்சி வசப்பட்டனால இந்த கேஸ் ஃபைனலுக்கு வந்திருக்கு. இந்த கேஸ்ல உள்ள கில்லரான தனுஷ்கா, மகாவீர் மற்றும் மகாவீரோட ஃப்ரெண்டு மகேந்தர் இவங்க மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. என்னதான் புத்திசாலித்தனமா செயல்பட்டு செஞ்ச தப்புல இருந்து தப்பிக்க நினைச்சாலும் செஞ்ச தப்புக்கு கண்டிப்பா ஒரு நாள் தண்டனை கிடைச்சே ஆகும். தனுஷ்கா, மகாவீர் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட காதலை மகேந்திரா கிட்டயோ அல்லது அந்த நபரோட பேரண்ட்ஸ் கிட்டயோ சொல்லியிருந்தா ஒருவேளை மனசு மாறி இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இந்நேரம் மகேந்திராவும் உயிரோட இருந்திருப்பாங்க. ஆனா அப்படி எதுவும் பண்ணாம அவங்களாவே முடிவெடுத்து இந்த கொடூர செயலை பண்ணிருக்காங்க. தன்னோட காதலனை கரம் பிடிக்கிறதுக்காக சொந்த அண்ணனை பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கொலை பண்ணின தனுஷ்காவை பத்தியும் மகாவீரை பத்தியும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.